இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், இஸ்ரேலின் இராணுவத்தை பற்றிய 8 ஆச்சரியமான உண்மைகள், 8 amazing facts about Israel's army. இப்ப நடந்துட்டு இருக்கிற அந்த போர் சூழல்ல வந்து அநேக உலக நாடுகள் பாலஸ்தீனுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து பாலஸ்தீன் கூட சேர்ந்துட்டு இந்த எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு விரோதமா போர் செய்ய கிளம்புனா இஸ்ரேல் வந்து இதை எப்படி தாக்கு பிடிக்கும் அப்படின்றது யதார்த்தமான கேள்வி. நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இஸ்ரேலோட இராணுவம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னாக்கா அவங்க எப்படி இதெல்லாம் வந்து எதிர்த்து நிற்பாங்க அப்படின்றத நம்ம பிராக்டிக்கலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? 8 விஷயங்களை நம்ம பார்க்கலாம், எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு இராணுவமா இஸ்ரேல் இராணுவம் இருக்குது அப்படின்றத. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல் நாடோட அந்த வான்வெளி பாதுகாப்பு அமைப்புன்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்குதுங்க. அந்த ஏர் டிஃபென்ஸ் எப்படி வந்து அவங்க அதை வைத்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் நம்ம சொன்னோம்னாக்கா, அயன் டோம் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி அவங்க வைத்திருக்கிறாங்க. அதை பத்தி நான் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேங்க. இதுதான் வந்து இஸ்ரேல் நாடோட iron dome missile defence system அப்படின்றதுங்க. இது எப்படி வேலை செய்யுது, இதன் மூலியமாக இஸ்ரேல் நாடு எப்படி பாதுகாப்பா இருக்கிறாங்கன்றத இப்ப நம்ம பார்க்கலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இப்ப ஹமாஸ் படையை வந்து காசால இருந்து ஒரு ஏவுகணை இஸ்ரேல் மேல அனுப்புறாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க ரெடார் மூலியமா இந்த மாதிரி ஒரு ஏவுகணை அங்கத்துல இருந்து வருதுன்றத கண்டுபிடிச்சிருவாங்க. எக்ஸாக்ட் அந்த ஏரியா லொகேஷன் எங்கத்துல இருந்து வருதுன்றத கூட கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? அடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த அயன்டோம் மூலியமா இவங்க வந்து ஒரு ராக்கெட் அனுப்புவாங்க எக்ஸாக்டா அந்த ஏவுகணை வர இடத்துக்கே. ஸோ வானத்திலேயே வந்து அந்த ஏவுகணை வெடிச்சிடுற மாதிரி இவங்க வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ஏவுகணை வந்து வானத்திலே வந்து டிஸ்ட்ராய் ஆயிடாங்க. இப்படித்தான் வந்து அவங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க. சில சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாங்க. 2011வது வருஷம் இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சு இன்னைக்கு வரைக்கும் 90% வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குதுங்க. அதாவது எத்தனையோ ஏவுகணைகள் இவங்க மேல வந்து எதிரி நாடுகள் போட்டு இருந்தா கூட இவங்க வந்து அதை எல்லாத்தையும் தடுத்துருக்குறாங்க. 90% சக்சஸ்ஃபுல் ரேட்டுங்க. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னாக்கா, மிடில் ஈஸ்ட்ல எத்தனையோ நாடுகள், அரபு நாடுகள் இருக்குது இல்லைங்களா? அவங்க யாராலுமே இதுக்கு விரோதமா எதுவுமே அவங்களால செய்ய முடியலங்க. அதனால தான் இஸ்ராயல் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரபு நாடுகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இஸ்ராயலோட ரொம்ப பவர்ஃபுல்லான நேஷன் தான். எப்படி நீங்க பாத்தீங்கன்னாக்கா செல்வாக்கு வெல்த்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப பவர்ஃபுல். ஆனா இந்த டெக்னாலஜிக்கு ஈக்குவலா அவங்க கிட்ட டெக்னாலஜி இல்லை. அதனாலதான் இஸ்ரேலை பார்த்தா அவங்களுக்கு பயமா இருக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டெக்னாலஜி மூலியமா இவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா, இவங்க கிட்ட இருந்து அந்த ராக்கெட் போகுது தெரியுமா, அது எங்க போகுதுனாக்கா ஸ்ட்ராட்டோஸ்பியர் வரைக்கும் போகுதுங்களாம். அங்கவே போயிட்டு அந்த மிசைலை அழிக்குது. அவ்வளோ கெப்பாசிட்டி வந்து இருக்குது. முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா MI M104 Patriot and David Sling அப்படின்ற மிசைல் இருக்குது. இது வந்து எதிரி நாடுகள் ஏவுகின்ற எல்லா ஏவுகணையும் வந்து அழிக்கின்ற அந்த கெப்பாசிட்டி இருக்கிற அளவுக்கு இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து அவ்வளோ சின்ன நாடா இருந்து கூட, இவ்வளோ எனிமீஸ் சுத்தி இருந்தா கூட ஏன் வந்து அவ்வளோ பாதுகாப்பா இருக்கிறாங்கனாக்கா, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான காரணங்க. இந்த ஒரு டெக்னாலஜி மூலியமா தான் அவங்க எதிரி நாடுகள் ஏவுகின்ற எல்லா ஏவுகணையும் ஈஸியா வந்து தகர்க்கிறாங்க. அதனாலதான் இஸ்ரேலோட ஆர்மி அவ்வளவு பவர்ஃபுல்ன்ட்டு நம்ம சொல்றோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல் ராணுவத்தின் சக்தி எந்த அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்காங்க. முதல் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இஸ்ரேல் ராணுவத்தின் எண்ணிக்கை 1,70,000 தாங்க. இதை வந்து மற்ற நாடுகளுக்கு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப குறைவான எண்ணிக்கை. ஆனா இந்த குறைவான ஜனங்களை வைத்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆர்மியா அவங்க இருக்கிறாங்க. காரணம், அந்த அளவுக்கு ட்ரைனிங் அவங்க கொடுக்குறாங்க. எல்லா விதமான வெப்பன்ஸும் ஹேண்டில் பண்ற அந்த டெக்னிக்ஸ் அவங்களுக்கு கத்து தராங்க. அதனாலதான் இந்த ஆர்மியை பார்த்தா மற்ற நாடுகள் வந்து பயப்படுறாங்க. மற்ற நாடுகள்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவத்துக்கிட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான டேங்க்ஸ் இருக்குதுங்க. அதனாலதான் நிறைய வாரம் வந்து ஈஸியா அவங்க ஜெயிச்சாங்க. அவங்க கிட்ட இருக்கிற டேங்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான டேங்க்ஸுங்க. முக்கியமா நம்ம பார்க்கும்போது இவங்க கிட்ட மெர்காவா மார்க் 4 அப்படின்ற ஒரு டேங்க் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக் மூலமா செயல்படக்கூடிய ஒரு டேங்க். ஸோ இதுக்கு வந்து தெர்மல் கவர் போட்டிருக்காங்க. பெண்டிங்ல இருந்து ப்ரிவெண்ட் ஆகுதுங்க, பெண்ட் ஆகாத மாதிரி பாத்துக்குது. அது மட்டும் இல்லாம இதன் மூலியமா இவங்க வீசுற அந்த பாம் வந்து எங்க குறி வைக்கிறாங்களோ அதுல இருந்து தப்பு இல்லைங்களோ அந்த அளவுக்கு அக்யூரேட்டா அந்த பாம் வந்து வீசப்படுது இது மூலியமா. அதனாலதான் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அவங்க வந்து இருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ட்ரோஃபி ஆக்டிவ் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இதுல இருக்குதுங்க. இது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, எதிரி நாடுகள்கிட்ட இருந்து வருகின்ற அந்த மிசைலை எக்ஸாக்டா வந்து குறி வச்சு அதை வந்து தாக்கிடுதுங்க. அது வந்து இவங்க மேல படாத மாதிரி வந்து பாத்துக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளவு ஹெவியான ஏவுகணை அமிச்சா கூட அதை வந்து தகர்க்கின்ற அந்த ஒரு பவர் வந்து இந்த ஒரு டேங்க் கிட்ட இருக்குதுங்க. அதனாலதான் அவ்வளவு பாதுகாப்பா இஸ்ரேல் ஆர்மி இருக்கிறாங்க. அடுத்து இஸ்ரேலோட விமானப்படை பத்தி நம்ம பார்க்கலாங்க, ஏர்ஃபோர்ஸ் பத்தி. அது கூட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் அட்வான்ஸ்டா இருக்கிறாங்க. இஸ்ரேல் கிட்ட நம்ம பார்க்கும்பொழுது 580 வித்தியாசமான ஏர்கிராஃப்ட் இருக்குதுங்க. இதன் மூலியமா அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, எதிரி நாடுகள் அவங்க எல்லைக்குள்ள வராத மாதிரி பாதுகாக்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க வார்க்கு போனாக்கா ஈஸியா ஜெயிக்கிறதுக்கான அட்வான்டேஜ் நிறைய இருக்குதுங்க. ஏன்னா இவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் ஏர்கிராஃப்ட் வந்து அவங்க வைத்துட்டு இருக்கிறாங்க.
உலகத்திலே நம்ம பார்க்கும் பொழுது 2 நாடுகள்ல தான் F-16 அப்படின்ற அந்த போர் விமானம் அதிகமா இருக்குதுங்க. அதுல இஸ்ரேல் 2வது இடத்துல இருக்குதுங்க. 360 F-16 போர் விமானத்தை இவங்க வந்து வைத்துட்டு இருக்கிறாங்க. இது யார்கிட்ட அதிகமா இருக்குதோ அவங்க வந்து போர் ஜெயிக்கிறதுக்கு அட்வான்டேஜ் ஜாஸ்தின்ட்டு அர்த்தம். அதனால இந்த அளவுக்கு இவங்க வந்து இதை வாங்கி வைத்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இஸ்ரேல் ரொம்ப வலிமையான ஆர்மியா இருக்குதுங்க. சுத்தி இருக்கின்ற இந்த கட்டாரு, ஈரான், ஈராக்கு, பாலஸ்டீன் யார்கிட்டயும் வந்து இந்த அளவுக்கு வந்து F-16 இல்லை. வெறும் டர்க்கிட்ட மட்டும் தான் இருக்குதுங்க. டர்க்கிட்ட வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா 245 இருக்குது. இது நீங்க பாத்தீங்கன்னாக்கா இஸ்ரேலோட ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது ரொம்ப அட்வான்ஸ்டான போர் விமானம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா F-15. இதோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 3000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து டிராவல் ஆகும். இது கூட நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் கிட்ட அதிகமா இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது 120 ஹெலிகாப்டர்ஸ் வந்து வைத்துட்டு இருக்கிறாங்க. இது கூட ரொம்ப அட்வான்ஸ்டான ஹெலிகாப்டர்ஸ்ங்க. அடுத்து இராணுவத்துக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் சப்ளை பண்ற அந்த டிரான்ஸ்போர்ட் பிளேன்ஸை கிட்டத்தட்ட 15 வந்து இவங்க வைத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஏரியல் ட்ரோன்ஸ் வந்து அதிகமா வைத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரோன்ஸ்க்கு நீங்க பாத்தீங்கன்னாக்கா மனுஷனே தேவையில்லைங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே வேலை செய்யும். ஸோ எங்க வந்து இவங்க அனுப்புறாங்களோ அந்த இடத்துக்கு இது போயிட்டு பாம்பு போடுங்க. இது கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதிகமா இவங்க வைத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது 10 ஏர் டு ஏர் ரீஃபியூலர்ஸ் வந்து இவங்க வைத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏர் டு ஏர் ரீஃபியூலர்ஸ்னா என்ன அப்படின்றத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. இப்போ ஒரு போர் விமானம் போருக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், போர் பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்கா அதுக்குள்ள இருக்கின்ற அந்த எரிபொருள் வந்து ஆட்டோமேட்டிக்கா காலி ஆகும். அதனால என்ன பண்ணுவாங்க, இன்னொரு விமானத்தை கூடவே அனுப்புவாங்க. அது போயிட்டு என்ன பண்ணும், அந்த எரிபொருள் காலியாகிற அந்த விமானத்துக்கு இது வந்து என்ன பண்ணும், எரிபொருள் சப்ளை பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து சப்ளை பண்ணிட்டு வரும். இதுதான் வந்து அந்த டெக்னாலஜி. இந்த மாதிரி 10 அவங்க வந்து வைத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது 23 ஸ்பெஷல் மிஷன் ஏரோப்ளேன்ஸ் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. 23ங்க, 1 2 இல்ல, 23 வைத்துட்டு இருக்கிறாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்க கிட்ட F-35 அப்படின்ற போர் விமானங்கள் அதிகமா வைத்துட்டு இருக்கிறாங்க. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா 160 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து எதிரிங்களை தாக்கக்கூடிய அந்த வல்லமை இதுக்கு இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லாம எதிரிகளோட எல்லைக்குள்ள போயிட்டு வரக்கூடிய வல்லமை இருக்குது. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்களாம் எந்த பக்கத்துல இருந்து இது வருது அப்படின்றத. இந்த மாதிரி போர் விமானங்கள் அதிகமா இவங்க வந்து வைத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து அநேக உலக நாடுகள் இவங்களை பார்த்து பயப்படுற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்க கிட்ட இருக்கின்ற அந்த அணு ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் அது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்குது. கிட்டத்தட்ட 90 நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் வந்து இவங்க வைத்துட்டு இருக்கிறாருங்க. இது வரைக்கும் இவங்க வந்து ஓப்பனா எந்த அளவுக்கு நியூக்ளியர் வெப்பன் இவங்க கிட்ட இருக்குதுன்றத சொல்லுந்தில்லை. ஆனா நிறைய பேர் என்ன ஸ்பெகுலேட் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்க கிட்ட அதிகமான ஏவுகணைகள் இருக்குது, அதை இவங்க வெளிப்படையா சொல்றது இல்லைன்ட்டு சொல்றாங்க. ஆனா அது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா மத்த நாடுகளோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குதுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அடுத்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இவங்க கிட்ட டால்பின் 2 அப்படின்ற ஒரு நீர்மூழ்கி கப்பல் இருக்குதுங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தண்ணி உள்ள இருந்த ஏவுகணையை அனுப்பக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜி இவங்ககிட்ட இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜிங்க. இதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதனாலதான் அவ்வளவு பவர்ஃபுல்லா அவங்க வந்து இருக்கிறாங்க. அடுத்து இஸ்ரேல் ஆர்மி ஏன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிறாங்கனாக்கா, அதுக்கு முக்கிய காரணம் எல்லா வருஷமும் பட்ஜெட்ல வந்து இவ்வளவு பணம் வந்து ஆர்மிக்குன்ட்டு ஒதுக்கிடுறாங்க. நிறைய பணம் வந்து அவங்க ஒதுக்குறாங்க. அதனாலதான் ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜி வந்து அவங்க கிட்ட இருக்குதுங்க. முக்கியமா 2022வது வருஷம் நம்ம பார்க்கும் பொழுது $22 பில்லியன் வந்து ஆர்மிக்குன்ட்டு இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க பாத்தீங்களா. இது வந்து அவங்களோட பட்ஜெட்ல 12%. இவங்களோட பட்ஜெட்ல முக்கியமான அம்சமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ஆர்மி டெக்னாலஜியை வந்து இவங்க என்ஹான்ஸ் பண்ணணும், சோல்ஜர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணணும், இன்னும் வந்து அதிகமான டெக்னாலஜி வந்து அவங்க இன்வென்ட் பண்ணணும். இதற்காகவே இவ்வளோ பணத்தை வந்து அவங்க செலவிடுறாங்க ஒவ்வொரு வருஷமும். அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது அமெரிக்கா கூட ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க இஸ்ரேலுக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதலாவது ஃபண்டு கொடுக்கறது மூலியமா, ரெண்டாவது வந்து அவங்களோட ஆர்மி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்க, அது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டான டெக்னாலஜிங்க, அதை கூட வந்து இஸ்ரேலுக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது 2020வது வருஷம் $3.2 பில்லியன் என்ன பண்றாங்க, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆர்மி வெப்பன்ஸ் வந்து சப்ளை பண்றாங்க. பாலஸ்டீனுக்கும் சப்ளை பண்ணாங்க. ஆனா அது எவ்வளவு பாத்தீங்கன்னாக்கா $19 மில்லியன் மட்டும்தான். இது நீங்க கம்பேர் பண்ணாக்கா 19 மில்லியன் எங்க இருக்குது, 3.2 பில்லியன் எங்க இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு ஆர்மி வெப்பன்ஸ் அமெரிக்கா சப்ளை பண்ணி இருக்குதுங்க. 2014வது வருஷம் ஒபாமா வந்து பிரசிடென்டா இருக்கும்போது ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணாங்க இஸ்ரேல் கூட. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சப் கான்டினென்ட்ல இஸ்ரேல் வந்து மிலிட்டரி பவர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்படி நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட். அதனால அட்வான்ஸ்டா இருக்கிற அந்த யூஎஸ் வெப்பன்ஸ் எல்லாமே நாங்க உங்களுக்கு தரோம் அப்படின்ற அக்ரிமெண்ட்டை அவங்க வந்து சைன் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதனால்தான் இஸ்ரேலோட ஆர்மி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்க்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்றது. ஸோ அமெரிக்கா இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா 58 பில்லியன் வந்து இஸ்ரேலுக்கு ஏடா வந்து கொடுத்துருக்குறாங்க. 2001ல இருந்து இவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுக்கு. ஏன் வந்து இஸ்ரேலுக்கு இவங்க இவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, இஸ்ரேலுக்கிட்ட இருந்து இவங்களுக்கு சப்போர்ட் வேணுமா இருந்துச்சுங்க. ஏன்னா அல்கைடா வந்து அமெரிக்காக்கு எதிராக கிளம்பும் போது இஸ்ரேலோட சப்போர்ட்டுக்கு இவங்க இருந்தாக்கா ஈஸியா வந்து அந்த அரப் கண்ட்ரீஸ்ல இவங்களால வந்து கோலூன்றி நிக்க முடியும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் டீலை வந்து அவங்க பண்றாங்க.
இது எந்த அடிப்படையிலன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒருவேளை அரப் கண்ட்ரிஸ் வந்து அமெரிக்காவுக்கு விரோதமா கிளம்புனா இஸ்ரேல் வந்து அமெரிக்கா பக்கம் நிக்கணுங்க. ஒருவேளை இஸ்ரேலுக்கு விரோதமா அரப் கண்ட்ரிஸ் நின்னாக்கா அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா நிற்கும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த அடிப்படையில தான் இந்த டீல் வந்து அவங்க சைன் பண்றாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இஸ்ரேலோட மிலிட்டரி பாலிசி, அந்த ராணுவ கொள்கைகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதனால தான் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. இஸ்ரேல் நாடு முக்கியமான ஒரு கொள்கை வைத்துட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா 18 வயசு ஆனவங்க எல்லோருமே வந்து ஆர்மியில சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குதுங்க. இதுல விதிவிலக்கு யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கலி சேலஞ்சு, மென்டலி சேலஞ்சு, ஏதாவது டிசபிலிட்டி இருந்தா அவங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்குறாங்க. ஆனா மற்றபடி எல்லோருமே வந்து ஆர்மியில சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல் அவங்க வைத்துட்டு இருக்கிறாங்க. ஆண்கள் பாத்தீங்கன்னாக்கா 2 வருஷம் 8 மாசம் Serve பண்றாங்க. அதுல ஸ்திரீகள் வந்து 2 வருஷம் Serve பண்றாருங்க. இது வந்து மினிமம் பீரியட், கண்டிப்பா அவங்க பண்ணியே பண்ணணும். சரிங்களா? ஸோ இதுக்கு மேல அவங்க வந்து இருக்கணும்னு விரும்புனாக்கா அவங்க வந்து லைஃப் லாங் இருக்கலாம். ஆனா யாரெல்லாம் விரும்பலையோ அவங்கள வந்து ரிசர்வ்ல வச்சிருவாங்க. அதாவது ஏதாவது ஒரு போர் காலகட்டம் ஏற்பட்டுச்சுனாக்கா அவங்கள வந்து திருப்பி கூடுவாங்க. இதுதான் வந்து அவங்க வைத்துட்டு இருக்கிற ஆர்மி கொள்கைங்க. அவங்க ட்ரைனிங் எல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம ஒரு வாருக்கு போனா கண்டிப்பா ஜெயிச்சுட்டு தான் வரணும், தோக்கக்கூடாது, தோக்குறது வந்து நம்மளோட வழக்கம் இல்லை அப்படின்றது தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. உயிர் போன நிலைமை வந்தா கூட நம்ம ஜெயிச்சுட்டு தான் வரணும் அப்படின்றது தான் அவங்களோட கொள்கைங்க. சரிங்களா? ரொம்ப இன்டென்ஸான ட்ரைனிங் இருக்கும். ட்ரைனிங்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த பேட்ரியாட்டிசம் பத்தி ரொம்ப அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாருங்க. அடுத்து நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா இஸ்ரேலோட கல்விங்க, எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குதுன்றத பார்க்கலாம். உலகத்திலே வந்து தேர்ட் ஹையஸ்ட் எஜுகேட்டட் பாப்புலேஷன் வந்து இஸ்ரேலா தான் இருக்கிறாருங்க. அந்த அளவுக்கு கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. 2017வது வருஷம் ஒரு சர்வே பண்ணாருங்க. அந்த சர்வேல ஒரு விஷயம் இவங்க வந்து தெரிஞ்சுக்கினாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா 25 வயசுல இருந்து 64 வயசுக்குள்ள இருக்கின்ற மனிதர்கள் அதிக படிச்சவங்களா இருக்கிறாங்க. நம்ம மத்த கண்ட்ரிக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, எக்ஸாம்பிள் அமெரிக்கா, சவுத் கொரியாவோட இஸ்ரேல படிச்சவங்க வந்து ஜாஸ்திங்க. இது கூட வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா 100ல 97% ஜனங்க வந்து அந்த ஊர்ல படிச்சிருக்கிறாங்க. 98% ஆண்கள், 95% பெண்கள். இது வந்து ரொம்ப அமேசிங்கான விஷயமா இருக்குதுங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் அந்த ஊர்ல அதிகமா சயின்டிஸ்டா நம்ம பார்க்கலாம், டாக்டர்ஸை பார்க்கலாம், இன்டலெக்சுவல்ஸை அதிகமா பார்க்கலாங்க. இதனால தான் எல்லா ஊர்ல இருக்கிற ஜனங்களும் வந்து அந்த ஊர்ல போய் படிக்கணும்ட்டு விரும்புறாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயத்த வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. Scientifically more advanced than any other கண்ட்ரியா அவங்க வந்து இருக்கிறாங்க.
இது எல்லாத்தையும் விட இஸ்ரேல் ஏன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறாங்கன்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் அவங்கள பவர்ஃபுல்லா மாத்தினாருங்க. அவங்க வந்து சுயபலத்தினாலேயோ அவங்களுடைய ஞானத்தினாலேயோ அந்த அளவுக்கு வளரல. தேவன் அவங்களுக்கு வல்லமையை கொடுத்தார், தேவன் அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்தார். அதனால்தான் அவங்க அப்படி இருக்கிறாங்க. செகரியா 12ஆம் அதிகாரம் 5ல நம்ம பார்க்கலாம். எருசலேமின் குடிகள் சேனைகளின் கர்த்தராகிய தங்கள் தேவனுடைய துணையினால் எங்களுக்கு பெலனானவர்கள் என்று அப்போது யூதாவின் தலைவர் தங்கள் இதயத்திலே சொல்லுவார்கள். பாத்தீங்களா, எருசலேமுக்கு பெலன் யாரு? தேவன். தேவன் அவங்களுக்கு பெலனா இருக்கிறாருங்க. சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 34, 35. தேவனுடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள். அவருடைய மகிமை இஸ்ரவேலின் மேலும் அவருடைய வல்லமை மேக மண்டலத்திலும் உள்ளது. தேவனே, உமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனத்துக்கு பெலனையும் சத்துவத்தையும் அளிக்கிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனத்துக்கு பலத்தை தருகின்றவர் யாருங்க? தேவனுங்க. சுய பலத்தினால அவங்க எதுவுமே சாதிக்கல. தேவனோட பலத்தினாலதான் இது எல்லாமே சாத்தியமாயிருக்குதுங்க. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்கிறார். இஸ்ரேலுக்கு விரோதமாய் எழும்புகின்ற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்ட்டு தேவன் சொல்றாருங்க. தேவன் எப்போதுமே இஸ்ரேல் கூட தான் இருக்கிறாருங்க. ஏன்னா ஒண்ணும் இல்லாத சிறுமையான கூட்டமா இருந்த இந்த ஜனத்தார இவ்வளவு பெரிய வல்லமையான தேசமா மாட்டுனது தேவன். இவ்வளவு பெரிய இராணுவத்தை கொடுத்தது தேவன். தேவன் தான் அவங்கள வழி நடத்துறாருங்க. இதுதான் நிதர்சனமான உண்மைங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.